சொல்லி அடித்த amitsha, 60 ஆண்டு கால இந்தியாவின் வரலாற்றை புரட்டி போட்ட சம்பவம் நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் ஒரு கால வரையறை உண்டு. அதன் பிறகு அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். மனித வாழ்க்கையும் அப்படித்தான். பூமியில் உள்ள தாவரங்களுக்கும் உயிரினங்களுக்கும் முடிவுரை எழுதுபவன் இறைவன். ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கு மனிதனே முடிவுரை எழுதுவான். அப்படித்தான் சமீபத்தில் நமது உள்துறை அமைச்சர் amitshaவும் ஒரு விஷயத்திற்கு முடிவுரை எழுதினார். எந்த விஷயம் சொல்லுங்கள் பார்ப்போம். நக்சல் தீவிரவாதத்திற்குத்தான் அந்த முடிவுரை. ஆமாம், நக்சல் தீவிரவாதம் கடந்த 60 ஆண்டுகளாக நம் நாட்டில் தழைத்து வளர்ந்து வந்திருக்கிறது. இதை வளர்த்தவர்கள் வேறு யாருமல்ல, நம் அரசியல்வாதிகள்தான். குறிப்பாக கம்யூனிஸ்டுகள். மக்களின் உரிமைகளுக்காக போராடுவது இவர்களது நோக்கம். இந்த 60 வருடங்களில் இந்த நோக்கம் நிறைவேறவே இல்லை. ஆனாலும் போராட்டம் தொடர்கிறது, தீவிரவாதம் தொடர்கிறது, வன்முறையும் தொடர்கிறது. போராடுவது தவறல்ல, அது மனித உரிமை, சட்டத்தில் இடமுண்டு. போராட்டம் அமைதி போராட்டமாக இருக்க வேண்டும், அறவழி போராட்டமாக இருக்க வேண்டும். அமைதி போராட்டம் வன்முறை போராட்டமாக மாறும்போதுதான் ஆபத்து. அது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகிறது. பொது சொத்துக்கள் நாசமடைகின்றன, உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. எனவே வன்முறையில் முடியும் எந்த போராட்டமும் ஒடுக்கப்பட வேண்டியதுதான். நக்சல் போராட்டம் ஒரு அமைதி போராட்டமாக என்றுமே இருந்ததில்லை. ஆரம்பம் முதல் இன்று வரை அது வன்முறை போராட்டமாகவே இருந்து வருகிறது. எனவேதான் இதை நம் மண்ணிலிருந்து முற்றிலும் அகற்றும் அவசியம் ஏற்பட்டது. இதற்கு முன்பிருந்த மத்திய அரசுகள் எவ்வளவு முயன்றும் நக்சல் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதற்கு தேவையான அரசியல் உறுதிப்பாடு அந்த அரசுகளிடம் இருக்கவில்லை. எங்குதான் நரேந்திர மோடி அரசு மற்ற அரசுகளிடமிருந்து மாறுபடுகிறது. நக்சல் வாதத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்டும் பணியில் நம் பிரதமருக்கு பக்கபலமாக இருந்து வருபவர் உள்துறை அமைச்சர். நரேந்திர மோடி சொன்னதை amitsha செய்து காட்டுவார். இதுதான் நரேந்திர மோடி amitsha காம்பினேஷன். amitsha அதிரடி வேலைகளுக்கு பெயர் பெற்றவர். 2019ஆம் ஆண்டு பதவி ஏற்றவுடன் சற்றும் தாமதம் இல்லாமல் செயலில் இறங்கினார் amitsha. அதன் விளைவுகளைத்தான் நாம் இன்று பார்க்கிறோம். எந்த ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக செயலில் இறங்கினார் amitsha. நாடு தழுவிய இந்த இயக்கத்தை பற்றிய தகவல்களை சேகரிக்கும் பணியில் மத்திய அரசின் உளவுத்துறை அமைப்புகளும் பாதுகாப்பு அமைப்புகளும் இறங்கின.
சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஒரு பிரம்மாண்டமான செயல் திட்டம் தீட்டப்பட்டது. நக்சல்வாத ஒழிப்பு திட்டத்தில் அதிக உயிரிழப்பு ஏற்படும் என்பதால் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன் தீவிரவாதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தது மத்திய அரசு. சரணடையுங்கள், உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் தோட்டா உங்களை துளைக்கும் என்ற செய்தி பதுங்கி இருந்த ஒவ்வொரு தீவிரவாதிக்கும் கொண்டு செல்லப்பட்டது. இதுதான் நரேந்திர மோடி அரசு. சொல்லி அடி என்பார்களே, அதுதான் இது. தீவிரவாதிகளுக்கு சரணடைய ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும், உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது எவ்வளவு உயர்ந்த நோக்கம். எல்லா விஷயத்திலுமே நரேந்திர மோடி அரசுக்கு ஒரு நியாயமான அணுகுமுறை இருக்கும். இந்த விஷயத்திலும் அப்படித்தான். ஆனால் வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், மத்திய அரசு அளித்த வாய்ப்பை நக்சல்வாதிகள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. நக்சல் தீவிரவாதிகளை நல்வழிப்படுத்த அரசு மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்தன. தீவிரவாதம் தொடர்ந்தது, வன்முறையும் தொடர்ந்தது. இந்நிலையில்தான் நக்சல் தீவிரவாதத்திற்கு முடிவுரை எழுதினார் amitsha. 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி அன்று நாள் குறித்தார் amitsha. அதன் பிறகுதான் உள்துறை அமைச்சரின் ஆட்டம் ஆரம்பமானது. முன்பே தீட்டி வைத்திருந்த பிரம்மாண்டமான திட்டத்தை செயல்படுத்துவதை தவிர மத்திய அரசுக்கு வேறு சாய்ஸ் இருக்கவில்லை. நக்சல் தீவிரவாதிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியில் பாடம் புகட்டியே ஆக வேண்டும். 2020இலிருந்து ஆரம்பித்த நடவடிக்கைகள் பலனளிக்க ஆரம்பித்தன. வடக்கில் நேபாளத்திலிருந்து தெற்கில் திருப்பதி வரை 126 மாவட்டங்களில் பரவியிருந்த நக்சல் தீவிரவாதம் 2025இல் வெறும் 6 மாவட்டங்களில் சுருங்கிவிட்டது. இன்னும் எஞ்சி உள்ள தீவிரவாதிகள் சத்தீஸ்கர் மாநிலத்தின் பஸ்தார் பகுதியிலும் அருகில் உள்ள தெலங்கானா மாநிலத்தின் குரேகுட்டா மலைப்பகுதியிலும் தஞ்சமடைந்து விட்டார்கள். இந்த காலகட்டத்தில் நக்சல் தீவிரவாதத்தின் உக்கிரம் படிப்படியாக குறைந்து வந்தது. நாட்டின் பல்வேறு பகுதிகள் தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து விடுபட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பின. 2014இல் நடந்த 1080 வன்முறை சம்பவங்கள் 2024இல் 330ஆக குறைந்தன. வன்முறை தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்ட காவல் நிலையங்களின் எண்ணிக்கை 330இலிருந்து 151ஆக குறைந்தது. 2014இல் 88 பாதுகாப்பு படையினர் உயிரிழந்தார்கள். அது 2024இல் 19ஆக குறைந்தது. பாதுகாப்பு படையினரின் தாக்குதலில் உயிரிழந்த தீவிரவாதிகளின் எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் 63இலிருந்து 2089ஆக உயர்ந்தது. மத்திய அரசின் வேட்டையின் உக்கிரத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் 2024ஆம் ஆண்டு மட்டுமே 928 தீவிரவாதிகள் சரணடைந்தார்கள்.
2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் மட்டும் 718 தீவிரவாதிகள் சரணடைந்தார்கள். நமது நாட்டின் சரித்திரத்திலேயே இதற்கு முன் நாம் கண்டிராத மிகப்பெரிய வெற்றி இதுதான். இது சுலபமாக ஈட்டிய வெற்றி அல்ல. மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் கடினமான தொடர் முயற்சிகளால் தான் இந்த வெற்றி கிடைத்தது. amitsha என்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையின் திட்டமிடலின் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தது. பிரதமர் நரேந்திர மோடி காட்டிய மன உறுதிதான் இந்த வெற்றிக்கு அடிகோலியது. நக்சல் ஒழிப்பு திட்டம் நாடு முழுவதும் Operation Sankalp, Operation Kagar, Operation Black Forest, Operation Kurregutta, Operation Cheyutha என்று பல்வேறு பெயர்களில் பல்வேறு கட்டங்களில் நரேந்திர மோடி அரசால் செயல்படுத்தப்பட்டது. இதில் நாம் கடைசி கட்டத்தை எட்டிவிட்டோம். கடந்த மார்ச் மாதம் கடைசி தாக்குதலை துவக்கியது மத்திய அரசு. அதுதான் ஆபரேஷன் ககார், அதாவது விளிம்பு நிலை திட்டம். அடங்க மறுக்கும் தீவிரவாதிகளை மரணத்தின் விளிம்புக்கே அழைத்துச் செல்லும் திட்டம். அவர்களுக்கு மரணத்தை கண்முன் காட்டி மிரளச் செய்யும் திட்டம். இனி நக்சல் தீவிரவாதிகள் எங்கு பதுங்கி இருந்தாலும் தோண்டி எடுக்கப்படுவார்கள், ஓட ஓட விரட்டப்படுவார்கள். சரணடைந்து தேசிய நீரோட்டத்தில் இணைவது அவர்களுக்கு நல்லது. மத்திய அரசின் நல்லெண்ண திட்டம் இன்றும் கூட அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மரணம் ஒன்றே கதி. தீவிரவாதத்தை புறக்கணிக்க மறுக்கும் தீவிரவாதிகளை மத்திய அரசு இனியும் விட்டு வைக்கப் போவதில்லை. தீவிரவாதிகளின் வாழ்நாட்கள் எண்ணப்படுகின்றன. இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். amitsha வே முடிவுரை எழுதிவிட்ட பிறகு தீவிரவாதத்தின் எதிர்காலம்தான் மிஞ்சுமா? இன்னும் சில மாதங்களில் நக்சல் தீவிரவாதம் என்பது நம் மண்ணில் இருக்காது. அது நம் நாட்டின் அரசியல் சரித்திரத்தின் ஒரு பகுதியாகவே மாறிவிடும். பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் amitsha வும் நக்சல் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த மேற்கொண்ட நடவடிக்கைகள் வரும் காலத்தில் சரித்திர ஏடுகளில் இடம்பெறும். இவர்கள் இருவரும் சரித்திர நாயகர்களாக சித்தரிக்கப்படுவார்கள். இவர்கள் இருவரின் ஆட்சி காலத்தில் நாம் இருந்தோம் என்பது நமக்கு பெருமை.